ஒரு நபித்தோழர் வந்து ஃபஜர் தொழுது முடிச்ச உடனே, அதிகாலை தொழுகை சுபுகு தொழுது முடிச்ச உடனே உடனே வெளியே போயிட்டு வர்றான். அப்போ பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு தோழர் கேட்கிறாரு, என்ன நீங்க அவசர அவசரமா போறீங்க, இருந்துட்டு இறைவனை தியானிச்சுட்டு போலாமா இல்லைங்களா, ஜிக்ர் பண்ணிட்டு போலாமா இல்லைங்களா? அப்ப அவர் சொல்லுவாரா, இல்ல என் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பேரிச்சம்பழம் வச்சிருக்கிறாரு, அந்த மரக்கிளை வந்து எங்க வீட்டு காம்பவுண்ட் சுவரை தாண்டி வருது, அப்ப காத்தடிக்கும் போது அந்த பழங்கள்லாம் எங்க வீட்டுக்குள்ள உதிர்ந்துடும், அப்போ வந்து ஏன் பிள்ளைங்க தெரியாம அதை எடுத்து சாப்பிடக்கூடாது அல்லவா, அதனால நான் காலையில தொழுத உடனே முதல்ல போய் என்னென்ன பழம்லாம் உதிர்ந்து இருக்கிறதோ கீழே விழுந்து கிடக்கிறதோ அதெல்லாம் எடுத்து என்ன செய்வேன், நான் பக்கத்து வீட்டுல போட்டுட்டு போவேன், அதனால தான் சீக்கிரமா போறேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு ஒரு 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 நல்ல முறையிலே அந்த அண்டை வீட்டாருடைய உரிமையை பாதுகாக்கிறாரு பாருங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், இன்னைக்கு என்ன இருக்குது, எப்ப உன் மரணம் நீ ஒழுங்கா வளர்க்கணும், அது எங்க வீட்டுல எல்லாம் வந்து விழுது, அப்ப எங்களுக்கு இறைவனே தர்றானே அப்படின்னு சட்டம் பேசக்கூடிய நிலைமையை நம்ம இன்னைக்கு பாக்குறோம். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, அண்டை வீட்டாருடைய உரிமையை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நபி தோழர்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம்.